அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் வழக்கறிஞர் சலீம். இன்றைய தேதி இருபத்தி நான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த காணொளி காட்சி பதிவு எதற்காக வேணால், இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில், அதாவது புதன் மற்றும் வியாழன் இரு நாட்கள் செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களையும் மத்திய அரசுடைய உமீத் எனக்கூடிய போர்ட்டலிலே கணினி செயலாக்கி தளத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு சிறப்பு முகாமானது சென்னை பூவிருந்தமல்லியில் இருக்கக்கூடிய வக்ஃபு மண்டல அலுவலகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணியிலும் இரு தினங்களும் நடைபெற இருக்கின்றது. அது சார்ந்த பதிவு தான் இது. இந்த முகாமிலே மண்டல வக்ஃபு அதிகாரிகள், அகில இந்திய வக்ஃபு வாரிய அதிகாரிகள், அதே போன்று அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியத்துடைய தன்னார்வலர்கள், தமிழக மஸ்ஜித்துகள் மற்றும் தமிழக அனைத்து ஜமாத்துகளின் கூட்டமைப்பு தன்னார்வலர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், பதிவேற்ற செய்யக்கூடிய சிறப்பு நிபுணர்கள் என பலரும் கலந்து கொண்டு அனைத்து பள்ளிவாசல்களுடைய முத்தவள்ளிகள், அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களுடைய நிர்வாகிகள் ஆகியோரை நேரில் வர வைத்து அவர்களிடம் இருக்கக்கூடிய தரவுகளை பெற்று எளிதான முறையில் கணினியிலே பதிவேற்றம் செய்து அதனை உரிய முறையில் அந்த உமீத் எனக்கூடிய போர்ட்டலில் பதிவு செய்தது குறித்து தான் இந்த சிறப்பு முகாம். எனவே அந்த முகாமிலே அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களை சேர்ந்த முத்தவழிகளும் ஜமாத்தார்களும் நிர்வாகத்தினரும் கலந்து கொண்டு அந்தந்த வக்ஃபு ஸ்தாபனங்களை முறையாக பதிவு செய்ய வேண்டுமாய் இந்த காணொலி காட்சி மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய வக்ஃபு திருத்தச் சட்டமானது ஒரு கொடூர சட்டம். இந்த சட்டத்தினை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் உட்பட அனைத்து ஜனநாயக சக்திகள் உட்பட அனைவரும் எதிர்த்த ஒன்று. ஆரம்பம் முதல் தற்சமயம் வரை எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இறையாண்மை மிக்க தலைமை நீதிமன்றமான உச்ச நீதிமன்றத்தை நாடி இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம் இயக்கங்கள் சார்பாகவும், அனைத்திந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் சார்பாகவும், அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சி சார்பாகவும், ஜனநாயக சக்திகள் சார்பாகவும் வழக்குகள் போடப்பட்டு அந்த சட்டம் இன்னும் தீர்வு செய்யப்படாமல் அந்த வழக்கின் மூலமாக நிலுவையில் இருந்து வருகின்றது. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த கொடூர சட்டத்தின் ஒரு சில பிரிவுகளை மட்டும்தான் நிறுத்தி வைத்திருக்கின்றது. அதுக்கு மட்டும்தான் இடைக்கால தடை உத்தரவிட்டிருக்கின்றது. மற்ற பெரும்பான்மையான விதிகள் மறைமுறையாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதன்படி அந்த சட்டம் என்று அரசிதழில் வெளியிடப்பட்டதோ என்று பிரகடனப்பட்டதோ அன்றிலிருந்து ஆறு மாத காலங்களுக்குள் உமீர் எனக்கூடிய கணினி வழி செயலாக்க தளத்தில் அனைத்து வக்ஃப் சொத்துக்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்று அந்த சட்டம் சொல்கின்றது. அப்படி பார்த்தோமேனால் அந்த ஆறு மாத காலக்கெடு என்பது எதிர்வரக்கூடிய ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது பாபர் மஸ்ஜித் இடிப்பு தினத்தான கருப்பு நாளை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, அதுதான் இறுதி நாள். அந்த நாளுக்குள்ளாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களை சேர்ந்த பதிவுகளையும் முறையாக நாம் அதில் பதிவு செய்ய வேண்டும். அந்த UMEED PORTAL என்பது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்துக்கு உட்பட்ட பல தொழில்நுட்ப கோளாறுகளை உள்ளடக்கிய ஒரு போர்ட்டல். அந்த தகவலையும் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் சமுதாயம் சார்ந்து கூறியபடி நீதிமன்றம் ஒரு காலக்கெடுவை உயர்த்தி தரும் என்று நினைத்தால் அதற்கான எந்த விதமான வடிவமைப்பையும் நீதிமன்றம் செய்யவில்லை. தற்சமயம் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. எது எப்படி வேண்டாலும் ஆகலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் ஜனநாயக சக்தியிலும் நாட்டுடைய உச்ச நீதிமன்றத்தில் தான் இறுதி மூச்சாக நினைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இருந்தாலும் இப்பொழுது இந்த சட்டம் நிலுவையில் இருக்கக்கூடிய செயலில் இந்த வக்ஃபு போர்ட்டல் எனக்கூடிய இந்த உமீத் போர்ட்டலில் இந்த சொத்துக்கள் சார்ந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று பல கட்டங்களில் விவாதித்து இறுதியாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பாக இந்த போர்ட்டலில் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து இயக்கங்களை சார்ந்தவர்களும் அனைத்து உலமா பெருந்தகைகளும் இந்திய அகில இந்திய இஸ்லாமிய சட்ட வாரியத்துடைய கருத்துக்களை முழுமையான ஏற்று அதன்படி இந்த போர்ட்டலில் தன்னுடைய தன் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களையும் முறையாக பதிவு செய்து வருகின்றார்கள். அந்த பதிவு செய்யும் பொழுது பல சிக்கல்களும் பல நடைமுறை விதி வித்தியாசங்களும் ஏற்படுகின்றன. இதனை களைவதற்காக இந்த சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு ஆண்டு வரை ஏற்கனவே அரசிதழ் வெளியிடப்பட்டு இனங்காணப்பட்ட வக்ஃபாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட வக்ஃபாக இருந்தாலும் சரி, அதையும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. அதன் அடிப்படையில் தான் மீண்டும் இந்த UMEED PORTAL என்கின்ற இந்த கணினி செயலாக்க தளத்தில் பதிவேற்றக்கூடிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களை சேர்ந்த நிர்வாகஸ்தர்கள் தங்களுடைய பள்ளிவாசல் சார்ந்திருக்கக்கூடிய ஆவணங்களை ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு, முத்தவள்ளி யாராக இருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி இதையும் கூட எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி வங்கியோடைய பாஸ்போ கணக்கு புத்தகம் ஏதாவது இருந்தால் அதையும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு, அந்த பள்ளிவாசலுடைய அந்த வக்ஃபு நிர்வாகத்துடைய அந்த தர்காவுடைய எந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறை ஆவணமாக இருந்தாலும் சரி, வக்ஃப் போர்டுலேன்னு நீங்கள் பதிவு பெற்ற பெற்ற ப்ரோஃபார்மாவாக இருந்தாலும் சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் டீடாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் கோர்வையாக்கி ஒவ்வொரு பேக்கில் போட்டு தாங்கள் வர வேண்டியது. வரம் செய்யணும் தங்களுடைய ஃபோட்டோவையும் பிடிஎஃப் வடிவத்தில் எடுத்துக்கொண்டு வர வேண்டியது. அந்த முகாமில் பல தன்னார்வலர்கள் இருப்பார்கள். பதினேற்றத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த நிபுணர்களும் பங்கேற்றிருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு பள்ளிவாசல்களின் தரவுகளையும் மெல்லமாக முத்தவள்ளியை உட்கார வைத்து அவரிடமிருந்து கேட்டு அதை கணினியில் பதிவில் செயலேற்றுவார்கள். அவர்களுக்கு உதவியாக அந்த இடத்துல மண்டல வக்ஃபு கண்காணிப்பாளர்கள் அவர்களும் இருப்பார்கள். உடன் மற்ற அதிகாரிகளும் இருப்பார்கள். மூத்த வழக்கறிஞர்கள், இஸ்லாமிய ஆளுமைகளும் அங்கு இருந்து உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் செய்வார்கள். அது போன்ற முகாம்தான் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த உமீத் என்கின்ற போர்ட்டல் நாம் உள்ளார மனதார எதிர்க்கின்றோம். இது அனைத்து இஸ்லாமியர்களும் எதிர்க்கக்கூடிய மனநிலையில் தான் இருக்கின்றோம். ஆனாலும் இதை பதிவு செய்தாக வேண்டும் என்றுதான் உச்சநீதிமன்றம் நமக்கும் சொல்லியிருக்கிறது. அதுக்கான எந்த இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்கவில்லை, காலத்தையும் நீட்டிக்க கொடுத்து கொடுக்கவில்லை. எனவே சட்டத்தை மதித்து நாம் நடக்கின்றோம். நம்ம மேலே நமக்கு மேல் அகில இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம் இருக்கின்றது. அதுபோல் அனைத்து இயக்கங்கள் சார்ந்திருக்காங்க, தலைவர்கள் இருக்கார்கள், மூத்த ஆளுமைகள் இருக்கார்கள், அரசியல் வல்லுநர்கள் இருக்கார்கள். இவர்களெல்லாம் கூறிய கருத்துக்கிணங்க தான் இந்த உமீத் போர்ட்டலில் பதிவேற்றம் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை அனைத்து ஜமாத்தும் முன்னேற்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்மளுடைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு சொத்துக்களையும் நாம் முறையாக ஆய்ந்தறிந்து உடனடியாக அந்த உமீத் என்கின்ற போர்ட்டலில் பதிவு செய்யக்கூடிய நடைமுறைகளை கையாள வேண்டும் என இந்த தருணத்தில் நான் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். உதாரணத்துக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஈசிஆர்லேன்னு பார்த்தீங்கன்னா காணத்தூரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அதுவும் வக்ஃபில் பதிவான பள்ளிவாசல். அதுக்கப்புறம் முட்டுக்காடு பள்ளிவாசல், அதுவும் வக்ஃபில் பதிவான பள்ளிவாசல். அதுக்கப்புறம் கோவளம் தர்கா, அது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வக்ஃப ஸ்தாபனத்தில் பதிவு பண்ணப்பட்ட ஒன்று. அது மட்டுமின்றி கோவளத்தில் இன்னும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வக்ஃபில் பதிவு செய்யப்பட்ட வக்ஃபு ஸ்தாபனங்கள் இருக்குது. உதாரணமாக ஜோனகுப்பம் மகளா என்கின்ற ஒரு பள்ளிவாசல், அப்புறம் மதர்சா, அதுக்கப்புறம் ஈத்கா பள்ளிவாசல் என்கின்ற ஒரு மதர்சா, அதுக்கப்புறம் நெம்மேலி தர்கா, நெம்மேலி இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இதெல்லாம் ஈசிஆர் ரோட்டில் வருது. அதை தாண்டி வந்தோம் அப்படின்னு சொன்னால் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் என்னூர், இதுவும் வக்ஃபில் பதிவாக இருக்குது. அதை தாண்டி நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் சட்ராஸில் மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்கள் இருக்குது. ஒன்று சின்ன ஜிம்மா பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, பெரிய ஜிம்மா பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, நாகூர் மீரா தர்கா ஒன்று இருக்குது, அதே மாதிரி மெய்யூரில் ஒரு சிறிய வக்ஃபு பள்ளிவாசல் இருக்குது. இதெல்லாம் தமிழ்நாடு அரசு வக்ஃப் வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட இனங்காணப்பட்ட வக்ஃபுகளாகும். அதே தாண்டி புதுப்பட்டினம் வந்து அப்படின்னு சொன்னால் டிஐஇ டவுன்ஷிப்பில் புதுப்பட்டினம் பள்ளிவாசல் என்கிற பேரில் ஒரு பள்ளிவாசலும், அதே மாதிரி கல்பா புதுப்பட்டினம் கிராமத்தில் புதுப்பட்டினம் மஸ்ஜித் என்கிற பேரில் ஒரு வக்ஃபு ஸ்தாபனமும், அதே போல் அருகில் இருக்கக்கூடிய கூடிய ஐந்து காணி தோப்பு என்கின்ற பகுதியில் அதுவும் ஒரு ஸ்தாபனமாக ப ஒரு ப பள்ளிவாசல் இருக்குது, அதுவும் ஸ்தாபனத்தில் பதிவாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கபரஸ்தான் தனியாக இருக்கிறது, அதுவும் ஸ்தாபனமாக பதிவாக இருக்கிறது. அதே போன்று உய்யாலிக்குப்பம் என்கின்ற பகுதி இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் பதிவாக இருக்கிறது. அதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் வேப்பஞ்சேரி தர்கா, அதை தாண்டி நம்ம போனோம்னா கூவத்தூரில் இருக்கக்கூடிய அடையாளச்சேரியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல், அதன் பிறகு திந்த போனால் புறஞ்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் மற்றும் இரண்டு தர்காக்கள் பதிவாக இருக்கிறது. அதை தாண்டி அப்படின்னு போனால் நத்தம் பரமேஸ்வரமங்கலத்தில் மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்கள் பதிவாக இருக்கின்றது. அதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் மானிக்குப்பத்தில் ஆசுர்கானா என்ற வக்ஃபும் ஒரு பள்ளிவாசலும் தைக்காவும் பதிவாக மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்களாக பதிவாகி இருக்கின்றது. இது போன்று எல்லா இடத்துலையும் பதிவாகி இருக்கின்றது. அப்படியே நம்ம தேசிய நெடுஞ்சாலை வந்தோம் அப்படின்னு சொன்னால் அச்சரப்பாக்கத்தில் மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்கள், ஜிம்மா பள்ளிவாசல், தைக்கா அப்படிங்கிற பேரில் ஒரு மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்கள் இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய பள்ளிப்பேட்டை பள்ளிவாசலும் வக்ஃபு ஸ்தாபனமாக பதியப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜான அத்திவாக்கம் மற்றும் நேமம் பள்ளிவாசல்களும் வக்ஃப் வாரியத்தில் இணைக்கப்பட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வெளியிடப்பட்ட ஒரு பள்ளிவாசலாகும். அங்கே நம்ம இப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னால் மா மதுராந்தகத்தில் கடப்பேரி ஜிம்மா பள்ளிவாசல் அதுவும் பதிவாக இருக்கிறது. அதே போன்று ஆசூர் கானா கடப்பேரியும் பதிவாகிருக்கின்றது. இந்த சைடு கொண்டா டவுன் ஜிம்மா பள்ளிவாசல் என்கின்ற தாருசலாம் மதரசா மற்றும் தாருசலாம் மஜித்தை இணைக்கப்பட்ட ஒரு வக்ஃபு ஸ்தாபனம் பதிவாயிருக்கிறது. அதை தாண்டி நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் கருங்கொலி, கருங்கொலியில் மஜித்தை நூறு என்கின்ற பள்ளிவாசலும் பதிவாயிருக்கின்றது. அதே போல் ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய கருங்கல் பள்ளிவாசலும் வக்ஃபாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தைக்கா எனக்கூடிய தனிப்பட்ட ஒரு வக்ஃபு நிறுவனமும் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி காஜிமானியம் வக்ஃபு என்கின்ற வக்ஃபும் தனியாக ஒரு பதிவாயிருக்கிறது. அது இல்லாமல் முராத் மஸ்தான் தர்கா என்கின்ற ஒரு தர்காவும் பதிவாயிருக்கின்றது. யாக்கூப் ஹுசேன் மலை டோம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா ஒன்று இருக்குது கருங்குழியில். இதெல்லாம் வந்து தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு வக்ஃப் ஸ்தாபனங்கள். அதை தாண்டி நம்ம வந்து அப்படின்னு சொன்னால் செங்கல்பட்டில் மக்கா பள்ளிவாசல், நவாப் பள்ளிவாசல் ஆகிய பள்ளி, சின்ன ஈத்கா பள்ளிவாசல் இவங்களை இவங்க உட்பட்ட மூன்று வக்ஃபு ஸ்தாபனங்கள் பதிவாக இருக்கின்றது. இதை தாண்டி செங்கல்பட்டு மஸ்ஜிதே மஹமூத் என்கின்ற பள்ளிவாசலும் வக்ஃபு ஸ்தாபன பதிவில் இருக்கிறது. இதை தாண்டி நவாப் தோட்டம் என்கின்ற ஒரு வக்ஃபும் பதிவாக இருக்கின்றது. அதை தாண்டி செங்கல்பட்டு மர மகேந்திரா சிட்டிக்குள்ளே இருக்க அருகில் இருக்கக்கூடிய ஈச்சங்கரணையும் பதிவாகி இருக்கின்றது. அதே போல் செங்கல்பட்டுக்கும் திருக்கழுக்குன்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய மேலேரி பள்ளிவா மேலேரி பக்கம் பள்ளிவாசல் என்கின்ற பள்ளிவாசலும் பதிவாகிருக்கின்றது. அதே போல் செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் சாலையில் இருக்கக்கூடிய உள்ளாவூர் என்கின்ற இருக்கக்கூடிய ஒரு வக்ஃபும் பதிவாகிருக்கின்றது. அதே போல் ஆத்தூரில் இருக்கக்கூடிய ஆத்தூர் பள்ளிவாசலும் பதிவாக இருக்கின்றது. அதே போன்று நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாலாஜாபாத்தில் நாலஞ்சு பள்ளிவாசல்கள் பதிவாக இருக்கிறது. இந்த புறம் சற்று இறங்கி பார்த்தோம்னா சாலவாக்கத்தில் நான்குக்கும் மேற்பட்ட வக்ஃபு ஸ்தாபனங்கள் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் நெல்வாய் கூட்டுரோடுன்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கேயும் அது மாதிரி பதிவாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதி. அதே போல் திருக்கழுக்குன்றத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருக்கழுக்குன்றத்தில் கபரஸ்தான் வக்ஃபு என்கின்ற ஒரு பள்ளிவாசலும் பதிவா ஒரு வக்ஃபு ஸ்தாபனம் பதிவாயிருக்கு. அதே போன்று ஜிம்மா பள்ளிவாசலும் பதிவாயிருக்கின்றது. அதே போன்று அருகில் இருக்கக்கூடிய நெல்வாய் என்கின்ற ஊரில் இருக்கக்கூடிய ரெண்டு வக்ஃபு ஸ்தாபனங்கள், ஒன்று மஜித்து, மற்றொன்று கபரஸ்தான், அந்த ரெண்டு வக்ஃபு ஸ்தாபனமும் பதிவாயிருக்கின்றது. அதே போன்று திருவள்ளுவர்குன்றத்தில் சற்று தொலைவில் இருக்கக்கூடிய கிளாப்பாக்கம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய வக்ஃபும் பதிவாயிருக்கிறது. செங்கல்பட்டை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலும் வக்ஃபாரிய அரசிதழில் வெளியிடக்கூடிய ஒரு வக்ஃபாக இருக்கின்றது. அதை தாண்டி நம்ம போனோம்னா நுவைஸ் ஜும்மை பள்ளிவாசல் கூடுவாஞ்சேரி, அது மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல், அதுவும் பதிவாக இருக்கின்றது. அதே போல் ஆதனூர் பள்ளிவாசல், அதுவும் பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கையில் இருக்குது. அப்புறம் ஊரை பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் ஒன்று பதிவாக இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் காலகட்டத்திலேயே பதிவு செய்யப்பட்ட அரசிதழில் வெளியிடப்பட்ட ஒரு வக்ஃபு ஸ்தாபனங்கள் ஆகும். இதைத்தான் மீண்டும் மறுவாக்கம் செய்து உமீத் போர்ட்டலை ஏற்றுங்க. அப்படி ஏற்றப்படவில்லை என்றால் ஏற்றப்படாத சொத்துக்கள் எதிர்காலத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் அவை வக்ஃபு சொத்துக்களாக கருதப்படாது என அரசாங்கமும் புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வக்ஃபு திருத்தச் சட்டமும் சொல்கின்றது. எனவே எல்லா சொத்துக்களையும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் மறைமுகமாக யார் செயலாற்றி கொண்டிருக்கிறாங்கன்னு நாம் நன் நன்கெல்லாம் நன்கு அறிந்த ஒரு விஷயம். எனவே இந்த மாதிரியான பதிவுகளை வைத்துத்தான் வக்ஃபு சொத்துக்களையும் வக்ஃபு சொத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய இடர்பாடுகளையும் தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை வழக்கிட்டு வாதாடி இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் நாம் அதை வந்து மீட்டு கொடுத்து வருகின்றோம். இப்போ இந்த சட்டத்தில் ஒரு ஓட்டை செய்ய வேண்டும், இந்த சட்டத்தில் ஒரு கேடை விளைவிக்க வேண்டும் தான் இந்த திருப்பத்தை இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய சரத்தை நம்ம மீறிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சட்டத்தை வச்சு நம்ம அந்த மற்ற பிரச்சனை ஏற்பட்டால் காப்பாற்றுவதுன்றது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைக்கு நம் அனைவரையும் விட்டு சென்றுவிடும். அதனால தான் உடனடியாக அகில இந்திய தனியார் முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் விடுத்த கோரிக்கை ஏற்று அனைத்து இஸ்லாமிய கருத்துக்காரர்களும் கூறிய செய்திகளை ஏற்று இது போன்ற முகாம்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற. எப்படி நீங்கள் எஸ்ஐஆர் பதிவத்தை நீங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் வச்சு அதனுடைய அதை நம்ம ஆரம்பத்தில் புறக்கணித்தோம். பட்டு இப்போ தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விவகாரத்தை தெரிஞ்சுட்டு நம்மளை புறக்கணித்து விடுவார்கள் என்று ஒவ்வொரு பள்ளிவாசலும் நம்ம எஸ்ஐஆருக்காக எப்படி சிறப்பு முகாம் வைத்தார்களோ அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மண்டலத்திலையும் தன்னார்வலர்கள் மூலமாக இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பு முகாம் வைத்திருக்கிறார். அந்த சிறப்பு முகாமை பயன்படுத்தி வாய்ப்புள்ள சகோதரர்கள் வக்ஃபில் பதிவே செய்தே ஆக வேண்டும் என்று எண்ணக்கூடிய சகோதரர்கள் இதை செய்து கொள்ளுங்கள். வக்ஃபில் பதிவு செய்யாத சகோதரர்கள், பதிவு செய்யக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய சகோதரர், பதிவு செய்தால் என்ன நன்மை என்ன கேடு என்பதை தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய சகோதரர்கள் என அனைவரும் அது போன்ற முகாமுக்கு சென்றால்தான் இது சார்ந்து ஒரு நிறைவான விழிப்புணர்வு கருத்து உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் தாங்கள் உங்களுடைய ஜமாத், உங்களுடைய உள்ளூர் மக்கள், உங்கள் மஹல்லாவாசிகள் ஆகியவர்கள் அனைவரையும் கலந்து பேசி இதில் இருக்கக்கூடிய நல்லவைகள், இதில் இருக்கக்கூடிய கெட்டவைகள் ஆகிய அனைத்தையும் பகுத்துணர்ந்து உடனடியாக அனைத்து சொத்துக்களையும் எதிர்வரக்கூடிய ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை சார்ந்து ஒரு முழுமையான ஒரு விஷயத்துக்கு உட்பட்டு நாம் அனைவரும் வர வேண்டும். எனவே இந்த இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த முகாமை தயவு செய்து தாங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு முழுமையாக அங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பதிவு செய்வதற்கு ஏதாவது அச்சமோ ஏதாவது சந்தேகமோ ஏதாவது ஒரு சூழலோ இருந்தாலும் கூட தாங்கள் தங்களது ஜமாத் சார்பாக நான்கைந்து பேர் கூட்டமாக சென்று மற்ற பள்ளிவாசல்கள் எவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், அதன் மூலமாக அவர்களுக்கு என்ன திருப்தி ஏற்படுகிறது, என்ன சட்ட பாதுகாப்பு ஏற்படுகிறது, அது போன்று நாம் செய்யலாமா என்று அங்கேயே மசூரா செய்து அல்லது வீட்டுக்கு வந்து உங்களுடைய மஹல்லாவோட மஹல்லா செய்து, எனவே உடனடியாக எதிர்வரக்கூடிய ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாட்குள்ள இந்த அனைத்து வக்ஃபு ஸ்தாபனங்களையும் UMEED PORTAL எனக்கூடிய அந்த நாசகர போர்ட்டல் அதில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை சார்ந்து சத்தமையும் வேறு எந்த விஷயமும் இல்லை. உச்ச நீதிமன்றம் இன்ஷா அல்லாஹ் நிறைவான அல்ஹம்துலில்லாஹ்ன ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது இதெல்லாம் குப்பை தொட்டிக்கு போயிடும். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நம்ம எவ்வாறெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோமோ அந்த நடைமுறை அப்படியே தொடரும். அந்த இந்த கொடிய சட்டம் நசுக்கப்பட வேண்டும், அதுக்கான தீர்ப்பு இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் துவா செய்து கொண்டு தங்கள் அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.